முத்துக்கு ஒரு முத்தான விழா. கவிஞர் முத்துலிங்கம் திரைப்படங்களில் பாடல் எழுதத் தொடங்கி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டுடன் ஐம்பது ஆண்டுகள் நிறைவடைகின்றன. இதுவரை கவிஞர் அவர்கள் ஆயிரத்து அறுநூறு பாடல்கள் எழுதியிருக்கின்றார். அவர்களை பாராட்டும் முகமாக தென்னிந்திய திரைப்பட எழுத்தாளர் சங்கமும் மயிலாப்பூர் கணபதிஸ் வெண்ணெய் நெய்க்கடையும் இணைந்து நடத்தும் மிகப்பெரிய பாராட்டு விழா.
மார்ச் இருபத்தொன்பதாம் தேதி சனிக்கிழமை மாலை ஆறு மணிக்கு நாரதகான சபாவில் என்னுடைய திரையுலக பாடல் தொடங்கி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணோட ஐம்பது ஆண்டுகள் நிறைவடைகின்ற காரணத்தால் அதற்கு ஒரு பாராட்டு விழா திரைப்பட எழுத்தாளர் சங்கத்தின் சார்பில் நடிகர் பாக்கியராஜும் மயிலாப்பூர் கணபதி நெய்க்கடையும் சேர்ந்து நடத்துகிறார்கள். நல்லி சின்னசாமி செட்டியார் நூல் வெளியிடுகிறார். விஐடி வேந்தர் கோ விஸ்வநாதன் நூலை பெற்றுக் கொடுக்கிறார். என்னுடைய திரைப்பட பாடல்களினுடைய நான்காம் பதிப்பை இசைஞானி இளையராஜா வெளியிடுகிறார். அதை சைதை துரைசாமி பெற்றுக் கொடுக்கிறார். தினமணி ஆசிரியர் வைத்தியநாதன், கங்கை அமரன், சங்கர் கணேஷ் போன்றவர்களெல்லாம் கலந்து கொண்டு வாழ்த்துகிறார்கள். மற்றும் தமிழ் அறிஞர்களெல்லாம் கலந்து கொள்கிறார்கள். அனைவரும் விழாவுக்கு வருகை தந்து சிறப்பிக்க வேண்டுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
தென்னிந்திய திரைப்பட எழுத்தாளர் சங்க தலைவர் நடிகர் இயக்குனர் திரு கே பாக்யராஜ் தலைமையில் நடத்தப்படுகிறது. விழா நாள் இருபத்தி ஒன்பது மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை மாலை ஆறு மணிக்கு. இடம் ஆழ்வார்பேட்டை டிடிகே சாலையிலுள்ள நாரத கான சபா. அனைவரும் வருக வருக என அன்போடு வரவேற்கின்றோம். வாழ்த்துரை வழங்க இசைந்திருக்கும் சான்றோர் பெருமக்கள் விஐடி பல்கலைக்கழக வேந்தர் திரு கோ விஸ்வநாதன் அவர்கள், தொழிலதிபர் பத்மஸ்ரீ திரு நல்லி குப்புசாமி செட்டியார் அவர்கள், இயக்குனர் திலகம் திரு எஸ் பி முத்துராமன் அவர்கள், நடிகர் திரு சிவகுமார் அவர்கள், மனித நேய அறக்கட்டளை தலைவர் முன்னாள் மேயர் திரு சைதை துரைசாமி அவர்கள், தினமணி ஆசிரியர் திரு வைத்தியநாதன் அவர்கள், கவி இசை தென்றல் திரு கங்கை அமரன் அவர்கள், இசையமைப்பாளர் திரு சங்கர் கணேஷ் அவர்கள், மெகா டிவி நிர்வாக இயக்குனர் திருமதி ஜெயந்தி தங்கபாலு அவர்கள் மற்றும் ஏராளமான திரை இசை கலைஞர்கள் பங்கேற்கின்றார்கள். முத்துக்கு முத்தான விழா.
இருபத்தி ஒன்பது மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை மாலை ஆறு மணி நாரத கான சபா, டிடிகே சாலை, ஆழ்வார்பேட்டையில் அமைந்துள்ளது. அனைவரும் வருகை தர மறந்து விடாதீர்கள். நிகழ்ச்சி நிரல். தலைமை திரு கே பாக்யராஜ் அவர்கள். முன்னிலை வகிப்போர் திரு ஆர் கே செல்வமணி அவர்கள், திரு முரளி ராமநாராயணன் அவர்கள், திரு டி சிவா அவர்கள், திரு கருணாஸ் அவர்கள். நிகழ்ச்சி தொகுப்பு கொஞ்சம் நடிங்க பாஸ் திரு ஆதவன் அவர்கள். தமிழ்த்தாய் வாழ்த்து திருமதி வைஜெயந்தி அவர்கள். வரவேற்புரை வழங்கி உங்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்க காத்திருப்பவர் திரு லியாகத் அலிகான் அவர்கள். குத்துவிளக்கு ஏற்றி விழாவை தொடங்கி வைப்பவர்கள் திரு பூர்ணிமா பாக்யராஜ் அவர்கள், திருமதி குட்டி பத்மினி அவர்கள், திருமதி ரோஹிணி அவர்கள், திருமதி தேவயானி ராஜகுமாரன் அவர்கள், திருமதி ஆண்டாள் பிரியதர்சினி அவர்கள். கவிஞர் அவர்களின் இரண்டு நூல்கள் வெளியிடப்பட இருக்கின்றன. கவிஞர் எழுதிய திரைப்பட பாடல்கள் தொகுக்கப்பட்டு முத்துலிங்கம் திரைப்பட பாடல் முத்துக்கள் என்ற நூலாக வெளியிடப்படுகிறது. வெளியிடப்படும் நூல் நான்காவது பதிப்பாகும். வெளியிட்டு சிறப்பிப்பவர் திரைப்படக் கலைஞர் ஓவியர் திரு சிவகுமார் அவர்கள். நூல் பெற்று சிறப்புரை வழங்க இசைந்து இருப்பவர் தலைவர் மனிதநேய அறக்கட்டளை முன்னாள் மேயர் திரு சைதை துரைசாமி அவர்கள். மற்றொரு நூல் காற்றில் விதைத்த கருத்து வெளியிட்டு சிறப்பிப்பவர் தொழிலதிபர் பட்டு அதிபர் நல்லி குப்புசாமி செட்டியார் அவர்கள். நூல் பெற்று சிறப்புரை விஐடி பல்கலைக்கழக வேந்தர் திரு கோ விஸ்வநாதன் அவர்கள். இதன் இரண்டாம் பதிப்பு வெளியிடப்படுகிறது. உங்கள் இயக்குனர் கே பாக்யராஜ் அவர்கள் தலைமையில் சுவையான பட்டிமன்றம் நடைபெற இருக்கிறது. திரைப்பட பாடல்களில் மக்கள் மனதில் ஆழப்பதிபவை காதல் பாடல்களா தத்துவ பாடல்களா என்ற சுவையான தலைப்பில் பட்டிமன்றம் உங்களுக்காக காத்திருக்கிறது. காதல் பாடல்களே என்ற தலைப்பில் கவிஞர் திரு விவேகா அவர்கள், நடிகர் திரு அனு மோகன் அவர்கள் கருத்துரை வழங்க இருக்கிறார்கள்.
தத்துவ பாடல்களே என்ற தலைப்பில் கவிஞர் திரு சினேகன் அவர்கள், நடிகர் திரு சிங்கம் புலி அவர்கள் கருத்துரை வழங்க இசைந்திருக்கின்றார்கள். வாழ்த்துரை வழங்க இசைந்திருப்பவர் திரு வி சி கோநாதன் அவர்கள், திரு எஸ் பி முத்துராமன் அவர்கள், திரு சங்கர் கணேஷ் அவர்கள், திரு கங்கை அமரன் அவர்கள், திரு எஸ் ஏ சந்திரசேகரன் அவர்கள், திரு கலைப்புலி எஸ் தானு அவர்கள், திரு காரைக்குடி நாராயணன் அவர்கள், திரு பி வாசு அவர்கள், திரு விக்ரமன் அவர்கள், கவிஞர் திரு மேத்தா அவர்கள், தினமணி ஆசிரியர் திரு வைத்தியநாதன் அவர்கள், திருமதி ஜெயந்தி தங்கபாலு அவர்கள், திரு எஸ் வி சேகர் அவர்கள், கவிஞர் திரு பாவலர் அறிவுமதி அவர்கள், திரு இளவரசு அவர்கள், திரு சபேஸ் அவர்கள், கவிஞர் திரு பழனி பாரதி அவர்கள், திரு யோகி பாபு அவர்கள் மற்றும் ஆர் வி உதயகுமார் அவர்கள். ஏற்புரை வழங்கி உங்கள் அன்பை வேண்டுபவர் கவிஞர் திரு முத்துலிங்கம் அவர்கள். நன்றி உரை வழங்குபவர் திரு பாலசேகரன் அவர்கள், பொருளாளர், தென்னிந்திய திரைப்பட எழுத்தாளர் மற்றும் இயக்குனர் சங்கம். அனைவரும் வருக வருக வருக. விழா நாள் இருபத்தி ஒன்பது மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை மாலை ஆறு மணிக்கு ஆழ்வார்பேட்டை டிடிகே சாலையில் உள்ள நாரத கான சபா. நன்றி, வணக்கம்.
Subscribe Minnal Kalaikoodam.